சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அடுத்து நடத்தக்கூடிய தேர்வு BEO exam 2025, வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர். ஸோ இந்த தேர்விற்கு டென்டேட்டிவ் உங்களுக்கு ஆனுவல் பிளான்ல காலி பணியிடங்கள் 51 காலி பணியிடங்கள். இந்த 51 காலி பணியிடங்களையும் சுபிக்குழு ஆசிரியர்கள் பெற வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு சூப்பரான ஒரு பிளானோட இன்று உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லக்கூடியதுதான், இந்த அரசு பணிக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க படிக்க வேண்டியது என்ன, அதை தொகுத்து சுபிக்குழுவானது உங்களுக்கு வழங்கும். படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஸோ அதை அடிப்படையாக வைத்து இந்த 2026 யாரெல்லாம் பணிக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியானது, இங்க சொல்லக்கூடிய இந்த பகுதி உங்க கையில இருக்கணும். ஸோ வினாக்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுல 150 வினாக்கள். இந்த 150 வினாக்கள்ல 110+ என்பது கண்டிப்பாக நீங்க எடுக்க முடியும். உறுதி அளித்து சொல்லக்கூடிய பகுதி இது. அதற்கு தேவையானதை முழுமையாக உங்களுக்கு கையேடு, அதுல இருந்து வினாவிடை பகுதி, ஸோ அதோட வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைனர், சரிங்களா, ஒன்லைனர் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறேன் இறுதி திருப்புதலுக்காக. அதோட 200 தேர்வுகளினுடைய டெஸ்ட் பேஜ். ஸோ இது நான்கையும் நீங்க பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கான பணி உங்களுக்கு உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுல எதை எதை படிக்கணும், ஸோ அதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக என்ன கையேடு உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கையேடுல இருந்து கொஸ்டின் பேங்க் என்ன, ஒன்லைனர் என்ன, டெஸ்ட் பேஜ் எப்படி கொடுக்குறோம், ஸோ எல்லாத்தையுமே முழுமையாக உங்களுக்கு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பணியிடங்களுக்கு மட்டும்தான் நம்ம இந்த ப்ராசஸ் பண்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு தள்ளுபடியோட எல்லாத்தையுமே ஒன்றாக இணைத்து மிக குறைந்த கட்டணத்துல உங்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த கையேடு, வினா வங்கி, ஒன்லைனர், டெஸ்ட் பேஜ், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல வரக்கூடிய 50 பேருக்கு சொல்லி இந்த 50 பேரும் நிச்சயமாக அரசு பணியை பெற முடியும். அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம இந்த ஆஃபர் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு 150 வினாக்கள். இந்த 150 வினாக்கள்ல உங்களுக்கான சிலபஸ் சொல்லி எடுத்துக்கிற பொழுது இதை டோட்டலா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்டே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா கொரியர் மூலம் கொடுத்துறோம், சரிங்களா. இந்த ஆஃபர்ல என்ன பண்ணியிருக்கிறோம்னா ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொரியர்ல கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 17 தொகுதிகள்.
ஸோ அதே மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிட்டத்தட்ட 52,500 வினா விடைகளினுடைய தொகுப்பு கொஸ்டின் ஆன்சர் பேங்க். இது வந்து பார்த்தீங்கன்னா 22 புத்தகமாக உங்களுக்கு நம்ம கொரியர் கொடுத்துறோம். அது போக ஒன்லைனர், சரிங்களா, ஒன்லைனர் பயிற்சி பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப், அது போக 200 தேர்வுகளுடைய டெஸ்ட் பேஜ். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கண்டக்ட் பண்றோம். அப்போ ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்கை கொரியரில் கொடுத்துட்டு டெஸ்ட்டு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனராக வாட்ஸ்அப்பில் பிடிஎஃபாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது உங்கள் கையில் இருந்தாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா எக்ஸாமுக்கு குறைஞ்சது ஒரு 4 மாதங்கள் இருக்கும். ஸோ இந்த 4 மாதங்கள்ல நீங்க இதை மட்டும் அப்படியே ரிப்பீட்டடா பாருங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டாம். எல்லாத்தையுமே தொகுத்து ஒரே இடத்துல 50 காலி பணியிடங்களையும் நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் பெற வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்றோம், 50 பேருக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படிங்கிற உங்களுக்கான ஃபர்ஸ்ட் யூனிட் இந்த BEO exam சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு முதல் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ். ஸோ இந்த தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, 16 வினாக்களானது கேட்குறாங்க. மொத்தம் 150 வினாக்கள். இதுல ஃபர்ஸ்ட் யூனிட் தமிழ்ல கேட்கக்கூடியது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 16 வினா. ஸோ இந்த 16 வினாக்கள்ல நம்ம எதை படிக்கணும் சொல்லி பார்த்தீங்கன்னா 6ல இருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய பொது தமிழ் புத்தகம், ஸ்கூல் புத்தகம், அதே மாதிரி 11th and 12th சிறப்பு தமிழ். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். இதை கம்பல்சரி படிக்கணும். இதை நம்ம 2 புத்தகமாக தொகுத்து பிடிஎஃபா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நம்ம கொடுத்துறோம். அது போக இலக்கிய வரலாறு புத்தகத்தை நம்ம படிக்கணும். அப்ப தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் தேவி ராஜேந்திரன். அதே மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறு முனைவர் பாக்கியமேரி, தமிழ் இலக்கிய வரலாறு மூவாவுடைய புத்தகம். ஸோ இந்த 3 புத்தகத்தையும் நீங்கள் கம்பல்சரி இலக்கிய வரலாறுக்கு படிக்கணும். இந்த 3 புத்தகங்கள்ல இருந்து நம்ம 3 தொகுதிகள் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியலாக தயார் பண்ணியிருக்கோம். அப்ப ஸ்கூல் புக்குக்கு 2 புக்கு, அதை நம்ம பிடிஎஃபா கொடுத்துறோம். இலக்கிய வரலாறுக்கு 3 புக்கு, இந்த 3 புத்தகத்தை கவர் பண்ணி 3 புக்கா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அது போக இலக்கணத்திற்கு என்று ஒரு புத்தகம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட சேர்த்து ஒரு புத்தகம். ஆக மொத்தத்துல 4 புத்தகம் உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுறோம், 2 புத்தகம் பிடிஎஃப். ஆக மொத்தத்தில் தமிழ்ல கேட்கக்கூடிய 16 வினாக்களும் உங்களுக்கு கம்பல்சரி இந்த பகுதியில இருந்து தான் இருக்கும். ஸோ இந்த 6 புத்தகங்கள் உங்க கையில இருந்தா போதும்.
இது போக சில டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகங்கள்ல இருந்து படிக்கணும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வினாக்கள் மேக்சிமம் மூல புத்தகத்தை கவர் பண்றாங்க. அப்ப இந்த மூல புத்தகத்துல இருந்து நம்ம என்ன செய்யறோம், ஒன்லைனர் பயிற்சி. இதைத்தான் நம்ம யூடியூப்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்லைனர், மற்றதை ஃபுல்லாமே நம்ம மெட்டீரியலா உங்களுக்கு கொடுத்துட்டோம். ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல உங்களுக்கு பயிற்சியாக கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மூல புத்தகத்துல இருந்து தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 10,187 கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கிறோம். அப்ப ஸ்கூல் புக் உங்களுக்கு கவர் ஆயிருது, இலக்கிய வரலாறு புத்தகம் மெட்டீரியலா வந்துருது. அது போக மூல புத்தகத்திலிருந்து உங்களுக்கு கேள்வி கேட்டாலும் இந்த 10,187 வினாக்கள் போதும். ஆக மொத்தத்துல தமிழ்ல கேட்கக்கூடிய 16 வினாக்களும் இதுதான். இது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் PDF உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஆக மொத்தத்துல இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். அப்ப இந்த PDF தவிர்த்துட்டு இலக்கிய வரலாறுக்கு நம்ம 3 புத்தகம் சொன்னா, இலக்கணத்திலே ஒரு புத்தகம், 4 புக்கு. ஸோ இந்த 4 புக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் பேஜ் 1417 பேஜ். அதே மாதிரி இந்த 10,187ங்கிறது மூல புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கொஸ்டின் பேங்க், அது 3 புத்தகமாக இருக்கும். அதனுடைய பேஜ் 1346. ஆக மொத்தத்துல இந்த 4 மெட்டீரியலையும் இந்த 3 கொஸ்டின் பேங்கையும் நீங்க ரிவிஷன் பண்ணிட்டாலே போதும், உங்க கையில 16 வினாக்கள் உறுதி. அதற்கு எத்தனை புத்தகம், அதனுடைய பேஜ் என்ன கொடுத்துட்டு. ஸோ இரண்டாவது யூனிட் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ்ல 16 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த 16 கொஸ்டினுக்கு ஹிஸ்டரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்டரேச்சர் ஒரு பார்ட்டாகவும், இங்கிலீஷ் லாங்குவேஜ் அண்ட் கிராமர் ஒரு பார்ட்டாகவும் நம்ம என்ன செய்யறோம், 2 புத்தகமானது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். லிட்டரேச்சருக்கு ஒரு புக்கும் கிராமருக்கு ஒரு புக்கும் கிரியேட் பண்ணியிருக்கோம். இது டோட்டலா 680 பக்கங்களை உடையது. ஸோ இந்த ஹிஸ்டரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்டரேச்சர் இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், யூனிட்டாக யூனிட் 1 யூனிட் 2 10 யூனிட் உங்களுக்கு கிரியேட் பண்ணி அதுல இருந்து நம்ம கொஸ்டின் கேட்டிருக்கோம். எவ்வளவு இங்கிலீஷுக்கு 10,000 கொஸ்டின்ஸ், 1262 பக்கங்களை உடையது. 4 புத்தகம் இதுல இருக்கும். ஸோ ஆக மெட்டீரியலாக இருக்கக்கூடிய இந்த 2 புத்தகம் 680 பக்கம். ஸோ அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் 4 புத்தகம் 1262. ஸோ இதை நீங்க பார்த்தாலே போதும், வேற எதுவுமே இங்கிலீஷுக்கு நீங்க பார்க்க வேண்டாம். 16 வினாக்கள் என்பது உங்களுக்கு கம்பல்சரி உறுதி.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ். ஸோ இந்த மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டோட்டலாக மூணாவது யூனிட்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ 24 வினாக்கள், இது ஒரு டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இதை 6th இருந்து 12th வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 புத்தகம், 2 தொகுதிகள் உங்களுக்கு டாபிக் வைஸாக நான் கிரியேட் பண்ணி மேக்ஸுக்கு கொடுத்துருக்கிறேன். அது போக ஒரு புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷினை ஃபுல்லாமே நான் கிரியேட் பண்ணி அதை பிடிஎஃபாக உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், ப்ரொவைட் பண்ணிடுறேன். 2 தொகுதி, இந்த 2 தொகுதியை உங்களுக்கு கொரியரில் கொடுக்குறோம். ஒரு தொகுதிங்கிறது புக் பேக்ல இருக்கக்கூடிய அது பிடிஎஃபாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். மேக்ஸில் இந்த 2 புத்தகம் 1248 வித் சொல்யூஷனோட ஷார்ட்கட்டோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த புக்கை கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த பகுதியில் 1000 கொஸ்டின்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு புத்தகமாக 210 பக்கம் இருக்கும். ஸோ இது மேக்ஸுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய பகுதி. அடுத்து நான்காவது யூனிட்டாக உங்களுக்கு இருக்கக்கூடியது general science, physics, chemistry, biology, sorry botany, zoology சொல்லி 4 பகுதியாக. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைச்சிரோம் 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு டோட்டலா 93 பாடம். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெட்டீரியலா என்ன செஞ்சிருக்கோம், 3 புத்தகங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம், 1004 பக்கங்கள். அது போக 9423 வினாக்கள் 4 புத்தகமாக. ஆக மொத்தத்துல இந்த 3 புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தகம் 11th and 12th கண்டென்ட்டை அப்படியே நம்ம கவர் பண்ணி ஒரு புத்தகமாக கொடுத்துருக்கோம். மீதி 2 புத்தகமும் ஸ்கூல் புக்கோட 6th இருந்து 10th வரைக்குங்கிற டாபிக். ஸோ இந்த கொஷின் பேங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10th வரைக்கும் லெசன் வைஸா கொஷின்ஸ். ஆக மொத்தத்துல இந்த 3 இந்த 4 7 புத்தகம் சொல்லும் பொழுது உங்களுக்கு 24 வினாக்கள் இந்த அறிவியல்ல கேட்கக்கூடியது வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா புக்கை படிக்கிறீங்க, கொஷினை ஒர்க் அவுட் பண்றீங்க, வேற வினாக்கள் வெளியிலிருந்து வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. இந்த 3 புத்தகம் 1004 பக்கங்களையும் இந்த 4 வினாவிடை பகுதியானது 1609 பக்கங்களையும் உடையது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் 5. ஸோ இந்த யூனிட் 5ன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு history and Indian national movement. So இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கையும் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதே மாதிரி மூல புத்தகங்கள் வெங்கடேசன் சாரோட புக்கு 3 புத்தகம் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த 3 புக்கையுமே நீங்கள் கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ ஆக மொத்தத்தில் ஸ்கூல் புக்கு, அதே மாதிரி இந்த மூல புத்தகம் எல்லாத்தையுமே கவர் பண்ணி 2 தொகுதிகள் நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணி மெட்டீரியலாக கொரியர் நம்ம அனுப்புகிறோம். 2 தொகுதிகள்.
ஸோ இந்த 2 தொகுதிகள் போக இதனுடைய பக்கம் 763 பக்கம். அது போக இதுல இருந்து 6263 கொஸ்டின் பேங்க் 3 புத்தகங்களாக, இதனுடைய பக்கம் 1275 பக்கங்களாக டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இதுல 2 புக்கு, இதுல 3 புக்கு, 5 புக்குனா இந்த 10 மார்க் கம்பல்சரி, வெளியில வேற எதுவுமே போக வாய்ப்பில்லை. ஸோ அந்த அளவிற்கு எல்லாத்தையுமே நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா பாலிட்டி. இதுல 10 கொஸ்டின் கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூல புத்தகத்திலிருந்து ஒரு புக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், 455 பக்கங்களை உடையது. ஸோ அதே போக கொஸ்டின் பேங்க் 1677 வினாக்கள் ஒரே ஒரு புத்தகமாக 363 பக்கங்களாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஆறாவது யூனிட்டாக ஜியாகிரபி அண்ட் எக்கனாமிக்ஸ். ஸோ இந்த ஜியாகிரபி அண்ட் எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் இதற்கு படிக்க வேண்டிய புத்தகம் என்ன? ஜியாகிரபி எக்கனாமிக்ஸ் ஆறாவது யூனிட் 10 கொஸ்டின் தான் கேட்குறாங்க. ஜியாகிரபியில் நீங்கள் ஸ்கூல் புக்கில் 27 பாடம் படிக்கணும், எக்கனாமிக்ஸில் ஸ்கூல் புக்கில் 20 பாடம் படிக்கணும். அது போக மூல புத்தகங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்போ நம்ம என்ன செய்யறோம், இதை டோட்டலாக கவர் பண்ணி மெட்டீரியல் 343 பக்கங்களை உடைய மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். மூல புத்தகத்திற்கு ஸ்கூல் புக்கு கண்டென்ட் அதுக்கு ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிட்டோம், கொஷின் பேங்காக கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ எக்கனாமிக்ஸில் 2142 வினாக்கள் ஒரு புத்தகமாக 452 பக்கங்களை உடையது. ஜாகிரபிக்கு 2 புத்தகம் 4388 வினாக்கள் 2 புத்தகமாக 903 பக்கங்கள். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேங்க்குங்கிறது உங்களுக்கு ஸ்கூல் புக்கு கண்டென்ட்ல இருந்து எடுத்துட்டோம், மெட்டீரியல்ங்கிறது ஆத்தருடைய புக்கில் இருந்து எடுத்துட்டோம். அப்போ ரெண்டுமே உங்களுக்கு கவர் ஆயிருது. ஸோ இப்படி படிக்கின்ற பட்சத்தில் வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அடுத்து யூனிட் 7. யூனிட் 7ஐ பொறுத்த வரைக்கும் ஜிகே அண்ட் சிஏ, இதுக்கு நம்ம ஒன்லைனர் மெட்டீரியல் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம், 338 பக்கங்களை உடையது. அடுத்து பார்ட் 2 சைக்காலஜி. இந்த சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம், ஒரு புக்காக 411 பக்கங்களை உடையது. அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் சொல்லும் பொழுது 7455 7455 வினாக்களை உள்ளடக்கியது. 3 புத்தகமாக நம்ம கொடுத்திருக்கிறோம். 1209 பக்கங்கள் இந்த 3 புத்தகமும் சேர்ந்தது.
ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 புத்தகம் வருது. இந்த 20 புத்தகத்தில் தமிழில் 2 புத்தகம் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு, அதே மாதிரி மேக்ஸில் ஒரு புத்தகம் ஸ்கூல் புக் பேக்கோட கொஸ்டின்ஸ். ஸோ 3 புத்தகம் பிடிஎஃபாக உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன். மீதி 17 புக்கு கொரியர் மூலம் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 5500ன்னு நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு புத்தகத்தை கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5500 டெஸ்ட் பேஜ் கிளாஸ் எல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு 17 புத்தகம் கொரியர், 3 புத்தகம் பிடிஎஃப்ங்கிற கான்செப்டில் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் பேங்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 52,535. இதில் 22 புத்தகங்கள் நம்ம என்ன செய்கிறோம், கொரியர் மூலம் கொடுத்துறோம். ஸோ இதனுடைய ரேட்டு 6500 ரூபாய், 6500 ரூபாய். இந்த மெட்டீரியலுடைய டோட்டல் பேஜ் பார்த்தீங்கன்னா 6659. கொஸ்டின் பேங்கோட டோட்டல் பேஜ் 8629. ஸோ ஆக மொத்தத்தில் இது ரெண்டுமே நீங்கள் தனித்தனியாக வாங்கும் பொழுது, ஸோ ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் 17 புத்தகம், 3 புத்தகம் பிடிஎஃப் 5500. கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 22 புத்தகம். ஸோ ஜிகே மட்டும் உங்களுக்கு நம்ம பிடிஎஃபாக கொடுத்துறோம், மற்றது 22 புத்தகம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6500. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையுமே கால்குலேட் பண்ணும் பொழுது 12,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த 2026 51 காலி பணியிடத்தையும் தனக்கே உரித்தாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக 2000 ரூபாய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், தள்ளுபடி கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 39 புத்தகங்கள், சரியா? இந்த 39 புத்தகங்கள்ங்கும் பொழுது 17 புத்தகம், சரிங்களா, மெட்டீரியல், 22 புத்தகம் கொஸ்டின் பேங்க். ஸோ டோட்டலாக 39 புத்தகம் கொரியர் மூலம் கொடுத்துட்றோம். 4 புத்தகம் பிடிஎஃபாக கொடுக்குறோம். டோட்டல் அமௌண்ட்டு 10,000 ருபீஸ். 10,000த்துல நம்ம இதை நினைச்சிரோம் உங்களுக்கு கொடுக்குறோம். 12,000 வரும். 10,000 ரூபாய் சிறப்பு தள்ளுபடியில் நம்ம உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ இந்த தள்ளுபடி ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் 10,000 ரூபாய். ஸோ இந்த 10,000ங்கிறது முதல் 50 பேருக்கு மட்டும்தான். ஏன்னா 51 காலி பணியிடம், 50 ஆசிரியர்கள் நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்களாக இருக்கணும். இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்கன்னா வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. இது டோட்டலாக ஸ்கூல் புக்கு, degree standard எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டோம். படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதை வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. என்னுடைய கடமையை நான் கரெக்டாக செஞ்சுட்டேன். உங்களுக்கு study material, question bank, test page எல்லாத்தையுமே கவர் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இதற்கான சாம்பிள் லிங்க்கு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய டீட்டெயில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய ஒன்லைனர் யூடியூப்பில் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த பயிற்சியை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனுக்கு பின்பு கடைசியில் ரிவிஷனுக்கு நம்ம என்ன செய்வோம், ஒன்லைனர் பிடிஎஃப் உங்கள் கையில் கொடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜும் இதில் உங்களுக்கு கொடுத்துருவோம். டோட்டலாக நீங்கள் செலுத்த வேண்டிய தொகை சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறீங்க. ஸோ இந்த 10,000 ரூபாயில ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், கொரியரில் அனுப்பிடுறேன். கொரியரில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு கொரியரில் நான் என்ன செஞ்சுறேன், ப்ரொவைட் பண்ணிடுறேன். இது 17 புக்கு, இது 22 புக்கு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 39 புக்கு. இது போக 4 பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்து ஒன்லைனரும் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ், இந்த கொஸ்டின் பேங்க்ல இல்லாத கொஸ்டினாக test page 200 question, full model pattern, ஆக மொத்தம் எல்லாமே ஒரே இடத்துல மிக குறைந்த கட்டணத்துல சுபிக்குழுவானது உருவாக்கி கொடுத்துருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேறு ஏதேனும் உங்களுடைய சந்தேகம் கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.